Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து ஆம், அஹ் இப்போ இருக்கிற வீடு வந்து நான் வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறேன். இப்போ வேறு வீடு வந்து போக போகிறோம். அது ஓன் ஹவுஸா ரெண்ட் ஹவுஸா எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோ பார்க்க பார்க்க தெரியும். ஆஹ் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது, ஒரு பயமாகவும் இருக்குது, இப்போ தனியாக போகிறோமே அப்படின்னு சொல்லி. ஓகே, அந்த வீடியோ வந்து ரெகுலராக பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், என்ன நல்லா பண்ணுறேன் அப்படின்னு காட்டலாம். இப்போ வந்து மணி வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது. குளிச்சுட்டு வந்து வந்தாச்சு. இப்போ அங்கே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பால் காச வேண்டியதான். நீங்கள் அப்படியே லைன்லேயே இருங்க, ஓகேவா? டென்ஷன் பார்ட்டியை வச்சுக்கின்னு ஒன்றும் பண்ண முடியாது.
ஏய், போடாதே.
போடுவேன். ஓகே, கரண்ட் இல்லை. வந்த உடனே வந்து கரண்ட் வந்து ஏதோ காக்கா இதுவாயிடுச்சு, கரண்ட் இல்லாமல் இருக்கான். இப்போ கரண்ட்டு கொஞ்சம் சரி பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறமா உங்களுக்கு ஹோம் டூர் வந்து நான் போடுறேன். உம், கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு என்ன சொல்லுது மைண்டுன்னு தெரியல. ஓகே, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். நல்லா இருக்கான், அவனை நம்பி தான் வந்திருக்கோம், பார்த்துக்கலாம். ஒரு வழியாக வந்து எல்லாத்தையும் வந்து இறக்கிட்டோம். இன்னும் வந்து எங்கெங்கே என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்றதெல்லாம் அஹ், என்னோடய ஹோம் டூர் வந்து நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இதுதான் இந்த ஷார்ட் அண்ட் மினி vlog. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. என்னென்ன சஜஷன் இருக்குது, இதை வந்து மாற்றி வைங்க, இதை வந்து மாற்றி வைங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை செய்கிறேன். பாய்.